குருஜி, நம்மை நோக்கி வரும் வாழ்வியல் பிரச்சனைகளை பதட்டப்படாமல் தன்மையாக எப்படி எதிர்கொள்வது?
இப்போ நமக்கு அன்றாட வாழ்வியல் பிரச்சனைகள் நமக்கு நிறைய வரதான் செய்யுது. இன்னைக்கு நமக்கு பொருளாதாரம் வேணும், நம்ம உற்ற நம்ம குடும்பத்துக்கு தேவைகள் இருக்கு, இப்படி எல்லா தேவைகளும் நமக்குள்ள இருக்கு. அதனாலதான் நம்ம அன்றாட இந்த வாழ்வியல்ல இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமா இருக்கு. இது வந்து நம்முடைய அறிவுபூர்வமா இதை வந்து யோசிக்கிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஆனா இந்த தியானம் செய்பவர்கள் ஒரு அடுத்தபடியே முன்னேறலாம். இந்த தியானம் செய்து இந்த நெற்றிக்கண்ணில் இந்த தாரணா அப்படிங்கிற ஒரு பயிற்சினால நம்ம அன்றாட வாழ்வியல நமக்கு பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். ஒரு நிமிடம் இந்த உணர்வுல நம்ம இருந்து அந்த பிரச்சனைகளை யோசித்தோம்னு சொன்னா அப்ப அந்த யோசனைக்கான தீர்வுகள் வந்து நமக்கு உடனடியாக வருது. அது எங்கேயோ அந்த பிரபஞ்சம் நமக்கு அதை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அட்சய பாத்திரமா இந்த நெற்றிக்கண் இருக்கு. அப்ப நினைக்கும் போதெல்லாம் அது தானாவே நமக்கு தோன்றுது, அது நமக்கு உருவாக்கி கொடுக்குது. நம்ம வந்து பதட்டப்படுறோம். இப்ப பதட்டப்படும் போது நமக்கு அந்த பொறுமையா காக்கணும். எப்பயுமே வந்து தியானம் என்பதே பொறுமையாக இருப்பது. அந்த பொறுமையா இருந்தாதான் நம்ம எதையுமே வந்து பதட்டப்படாம யோசிக்க முடியும். ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை கண்டு நம்ம பதட்டப்படக்கூடாது. எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் நமக்கு வேணும். எது வரட்டுமே, வந்தாலும் அதற்கான ஒரு தீர்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நாம வந்து உறுதியா நம்ப வேண்டும். அப்ப அந்த உறுதியை நம்ம நம்பலைன்னா அந்த பதட்டம் வரதான் செய்யும். பதட்டப்பட்டாலும் பதட்டப்படாமல் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து வரத்தான் செய்யும். அப்பொழுது நம்ம பதட்டத்தோட எந்த ஒரு பொருளை எடுத்தாலும் கூட நம்ம கிட்ட தடுமாறும். இது நம்ம கைகள் நிற்காது. அப்ப நம்மளுடைய எண்ணங்களும் நிற்காது. அந்த பதத்தோட செய்யும்போது நம்ம பேசுற செயல்கள் கூட மாறுபடும். மற்றவர்களுக்கு நம்மை பற்றியான ஒரு தவறான ஒரு அபிப்பிராயத்தை ஏற்படும். நம்ம ஏமாற்ற கூட முயற்சி செய்வாங்க. அப்பெல்லாம் நம்ம வந்து அந்த பதட்டப்படாம நம்ம இருக்கிறது ரொம்ப நல்லது. பதட்டப்பட்டா எந்த வேலையும் செய்யாது. நாம பதட்டப்பட்டு நம்ம வந்து காரத்துக்கு பதில் உப்பு அதிகமாக போட்டுருவோம், உப்புக்கு பதில் காரத்தை அதிகமாக போடுவோம். இப்படி ஏதாவது ஒன்றை நம்ம அதிகமாக போடும்போது அந்த உணவே கெட்டு போகுது இல்லையா? அது போலதான் நம்ம வாழ்க்கையில அன்றாட நிகழ்வுகளில் நிறைய விஷயங்களை நம்ம பதட்டப்படுறோம், பரபரப்பாக இருக்கோம். அந்த பதட்டம் நமக்குள்ள இருக்கக்கூடிய சக்திகளை விரயம் செய்து அந்த படப்பிடிப்பு தன்மை நம்ம உயிராற்றலை வீணடிக்குது அப்படிங்கிறத நீங்க உணரணும். அந்த நேரங்களெல்லாம் நீங்க இந்த நெற்றிக்கண் உணர்வுல நீங்க ஒரு நிமிடம் நினைச்சா அந்த பதட்டம் உடனடியா அது வெளியேறும். அப்படிப்பட்ட ஒரு பயிற்சி முறைகள் தான் இது. அப்ப நீங்க என்ன செயல் செய்தாலும் நம்ம பேசுகிற வார்த்தைகள் கூட வந்து தடுமாறக்கூடாது. தடுமாறும் போது அது வந்து பதட்டமாக இருக்கிறதுனால தான் தடுமாறுது. அப்போ அந்த வார்த்தைகளும் நமக்கு மிக மோசமான நிலையை நமக்கு ஏற்பட்டு நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்கும் மிக சிரமத்தை கொடுக்குது. அப்போ அங்கே எதிர் விளைவுகள் வந்து அந்த வார்த்தைகள் ஏற்படுது. அதனால அந்த பதட்டப்படக்கூடாது, பயம் ஏற்படக்கூடாது. இந்த பிரபஞ்சத்துக்கு மட்டும்தான் நம்ம உரிமை அப்படிங்கிறத நீங்க நினைக்கணும். இந்த நமக்கு மேல யாரும் அரசனாகவும் இல்லை, உயர்ந்தவர்களும் இல்லை. இந்த பிரபஞ்சம் மட்டும்தான் நமக்கு இருக்குதுங்கிற ஒரு துணிவு உங்களுக்கு இருந்தா அந்த பதட்டம், பயம் இருக்காது. நமக்கு மேல இறைத்தன்மை நமக்குள்ள இருக்குதுங்கிறத நீங்க மிக உறுதியா நீங்க நம்பணும். யாரும் நம்ம வந்து அடிமைப்படுத்தவோ முடியாது. நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா, நமக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் சக்தி, இதையெல்லாம் நம்மளை வந்து ஆக்கப்பூர்வமான நிலைக்கு ஏற்படுத்தும். அந்த பொறுமையோட கையாளுங்க. அந்த பொறுமை உங்களுக்கு ஒரு நாள் மிகப்பெரிய பரிசு உங்களுக்கு ஏற்படும். அது மிகப்பெரிய பரிசாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன்.